ஆர்ப்பாட்டமாய் முடிவெடுத்த அந்த இளைஞன் கண் போன போக்கிலே கால் போகச் செய்தான், கால் போன போக்கிலே மனம் போகச் செய்தான், மனம் போன போக்கிலே பணம் போகச் செய்தான். மனித மதிப்பீடுகளை மறந்து போன அவன் தீவிர தீய வழிகளில் முன்னுதாரணம் காட்டினான். போதித்த போதகர்களை எள்ளி நகையாடினான். கண்ணால் கண்ட நரக மகிமையை பார் போற்ற பறைசாற்றினான். ஆள் சேர்த்தான். சாகும் நாளுக்காக காத்திருந்தான். அந்த சாக்காட்டு நாளும் சடுதியில் வந்து நிற்க ஆசையாய் செத்தும் போனான். பாடையிலும் பயணமானான். பாடை தூக்கிய அந்த 4 பேர் பேசிக்கொண்டார்கள், இந்த நாரப்பயலுக்கு நரகம் உறுதி. அதைத்தானே அந்த பாடையில் போகிறவனும் எதிர்பார்த்தான். தங்கு தடையின்றி நரக வாயிலை அடைந்தான். தாரை தப்பட்டை முழங்க தரமான வரவேற்புடன் அழைத்து செல்லப்பட்டான். உற்சாகமாக உள்ளே போனவனுக்கு காத்திருந்தது நரக அதிர்ச்சி. அங்கே அன்று பார்த்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இல்லை, ஆனந்த கூத்தாட்டம் கும்மாள கூத்தாட்டம் இல்லை, அப்படி எதுவுமே இல்லை. எங்கும் ஓலம் ஓலம் மரண ஓலம், அழுகை, பற்கடிப்பு, அங்கலாய்ப்பு, தீயில் வெந்து கொண்டிருப்போரின் சித்திரவதை சீற்றங்கள், அவலங்கள், அலறல்கள், பற்களை நர நரவென்று கடித்தபடி இங்கும் அங்கும் உலவிக் கொண்டிருந்த கொம்பு முளைத்த பிசாசுகள். தலைமை பேயிடம் போய் வாதிட்டு நின்றான். இது அநியாயம், அக்கிரமம். நான் வந்து பார்த்தபோது நரகம் இப்படி இல்லையே, எல்லாம் தலைகீழாயிருக்கிறதே. கொக்கிப்பல் சிரிப்புடன் அந்த கோர கொம்பு பேய் கொக்கரித்ததாம். நன்றாக ஏமாந்து போனாயா மனித பதரே, அப்போது நீ பயணியாக வந்தாய், இதோ இப்போது உறுப்பினராக வந்திருக்கிறாய். நாங்கள் பயணிகளுக்கு நரகத்தை அப்படித்தான் பளிச்சென்று காட்டுவோம். ஆசை காட்டி மோசம் செய்வதில் பசாசு ஒரு ஜெகதல பிரதாபன் தான். பூலோக பளபளப்புக்கள் அவை நரகலோக பிரதிபலிப்புகள். ஆம், சொக்கத்தங்க சொர்க்கத்துக்கு கவர்ச்சி காட்ட தெரியாது.